அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வந்து நல்லா கஷ்டமா இருக்கும். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருப்போம், அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு கட்சி ஆரம்பிப்பாங்க, இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கெல்லாம் ரொம்ப சுலபமாயிடுச்சு. ஒரு இடம் ஒரு பத்து ஃபோட்டோ கொண்டு போய் வச்சா கட்சி ஆரம்பிச்சிடுறாங்க. கட்சி ஆரம்பிச்சுட்டு என்ன சொல்றாங்க, சீமானெல்லாம் நாங்கள் வந்து வீழ்த்த போகிறோம், சீமானெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். இன்னொருத்தவங்க மத சார்பின்மைக்கு நாங்கள் தாங்க முழு அத்தாரிட்டி, எங்களை தவிர அவர் யாருமே இல்லைங்கிறாங்க. பிடிச்சி கொண்டு போய் அதுக்காக யாராவது ஒருத்தவங்க போராடி உண்மையிலேயே போராடி களத்துல நின்னோம்னா அவங்கள கொண்டு போய் சிறையில போட்டு வச்சிடறாங்க. ஒரு மண்டபத்தில் அடிச்சு சாயங்காலம் தான் வெளியில விடுறாங்க. இது போல பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. இனிமே வந்து என்னைக்குமே வந்து பிஜேபியோட நாங்கள் கூட்டணியே செய்ய மாட்டோம், கூட்டணியே கிடையாது. இந்த தேர்தலில் மட்டும் இல்லை, யாரும் கேட்கவே இல்லை. அவரே சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாங்கள் வந்து கிடையாதுன்னாரு. கடைசியா பார்த்தா நம்ம சித்தப்பா அங்க போய் நின்றுட்டு இருக்கிறாரு. இங்க என்னன்னா இந்த நம்ம தலைவர் முருகன் போட்டி நடக்கும் பாருங்க ஞான பலத்துக்கு, அது போல போட்டி அப்பா இருக்கும் பிள்ளைக்கும், வேற ஐயா அன்புமணிக்கும் ஐயா ராமதாஸுக்கும், இது போல பல அந்த கள நிலவரம்லாம் நடந்துட்டு இருக்குது. இதுல ஒத்தாளா வந்து சிங்கிளா நின்று டோனி அடிக்கிறாப்புல சிக்ஸா அடிச்சுக்கிட்டு இருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். களம் முழுவதும் நமக்கு சாதகமாக தான் இருக்குது. இதை பத்தி இப்ப என்னென்ன நடந்துகிட்டு இருக்குது, வெயில் மட்டும் தான் அதிகமா இருக்குதா இல்ல தமிழக அரசியலும் திக்கு திக்கு திக்குன்னு எரியுதா அப்படிங்கிறத பத்தி பேசலாம் அப்படின்னு நினைச்சு சிந்திச்சுட்டு இருந்த சமயத்துல நம்ம அண்ணன் செந்தில வந்திருக்கிறாப்புல. ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறோம். எப்பவும் போல எப்பயும் பாருங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுங்கண்ணே, இப்ப எப்படிண்ணே இருக்கு அரசியல் நிலவரம்?
தமிழக அரசியல் வந்து வெயில் எப்படி இருக்கோ வெயிலை விட அதிகமாக இருக்குது தாக்கம். அரசியல் இப்போட எப்படி சொல்றதுன்னா, அனல் பறக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அனல் பறக்கும் பிரச்சாரம், அனல் பறக்கும் தேர்தல் வியூகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இப்பயே ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் வியூகம் அனல் பறந்துகிட்டு இருக்கு. அனல் பறந்துகிட்டு இருக்கிறதுலையும் அப்படியே கூலான்னு சிக்ஸரா அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல ஒரு ஆளு.
ம்
அதான் அவர் தான் நம்ம ஆளு. அது கூலா யா ஏன்னா வழியில மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை, அதனால அவர் சிக்ஸர் அடிக்கிறார். ஏன்னா உங்களுக்கு தெரியாத அரசியல் இல்லை. தமிழகத்துல வந்து ஆஹ் எத்தனையோ தமிழ் தேசிய அரசியலை பேசி வளர்ந்த கட்சிகள் இன்னைக்கு தமிழ் தேசியத்தை பேச முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆஹ் அதுபோல திராவிடங்களே பேசிக்கிட்டு இருந்த திராவிட கட்சிகள் இன்னைக்கு திராவிடத்தையும் பேச முடியாம, தமிழ் மக்கள் உணர்வையும் பேச முடியாம, அவங்களும் ஒரு ஒரு இதுல ஒரு இனம் சார்ந்த ஒரு மத சாயம் பூசப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இப்படி அரசியல்கள் காலப்போக்குல நிறைய மாறுதல் வந்திருக்கு. அந்த மாறுதல் வந்து எப்ப நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டு ஜாம்பவான்கள் இறந்ததுக்கு அப்புறம் அந்த அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா ரெண்டு ஜாம்பவான்கள் யாரானா, ஜெயலலிதா என்கிற ஒரு ஆளுமையும் கருணாநிதி என்கிற ஒரு ஆளுமை இறந்ததுக்கு அப்புறம் நிறைய தமிழக அரசியல்ல மாறி இருக்கு. அதுக்கு உதாரணம் இப்ப நடந்து கொண்டு இருக்கக்கூடிய திமுக என்கிற என்ன சொல்றதுன்னா பி திமுகன்னு சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். அவங்க என்ன இப்போ அந்த மாதிரி தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சாக்கடையெல்லாம் ஊத்துற நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அப்படியெல்லாம் அரசியல் கருணாநிதி அவர்கள் பண்ணதில்லை. ஆனா இவங்க அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ பி திமுக மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் ஒழிஞ்சு அந்த அரசியல்ல இப்போ இன்னும் இன்னும் சொல்ல போனா இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா உண்மையிலேயே தமிழகத்துல திமுக தான் ஆளுதா இல்லை பிஜேபி ஆளுதாங்கிற சந்தேகம் மக்களுக்கு எழுந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியாது இல்லை, இப்போ நடக்கிற பிரச்சனைகள் அனைத்துக்கும் காரணம், மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவும் அன்று இருந்த காங்கிரஸும் தான். அவங்க பண்ணின செயல்பாடுகள், திட்ட வரைவுகளை இவங்க சோகமாக செயல்படுத்துறாங்க. காரணம் பிஜேபிக்கு அவங்க அடித்தளத்தை அமைச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க. வேற இதுல என்ன சொல்றதுன்னு சொல்ல, இதுதான் அதுதான் உண்மையும் கூட. அப்படி இப்போ இன்னைக்கு தமிழகத்துல நிறைய பேர் ஆஹ் ஒரு சில விஷயங்களை பேச முடியாம தவிர்த்து ஒரு சில இதுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதுக்கு
என் வாயில நான் புண்ணு இருக்கா எங்களுக்கு?
இல்ல தள்ளப்பட்டிருக்காங்கன்னா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உம் அடிமை சாசனங்கள் எழுதப்பட்டது போல இன்னைக்கு மாறி இருக்காங்க.
இல்லைண்ணே, நம்ம தெளிவா பேசுவோம்ண்ணே. நான் அவங்களுக்கெல்லாம் ஒரு பேர் வச்சிருக்கேன், என்னன்னா ஒத்த சீட்டு உத்தமர்கள் அவங்கெல்லாம்.
ஆமா.
ஒத்த சீட்டு வந்தா போதும், நான் எது வேணாலும் உனக்காக செய்வேன்.
ம். ஆ.
உலகத்துல இது போல ஒரு அடிமைகளை வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. எது வந்தாலும் பிரச்சனை கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஊடகங்களே இருக்குது, நம்ம கூட பேசிட்டு இருந்தோம் பாருங்க. அன்னைக்கு வந்து அண்ணன் வந்து ஒரு சாதாரண ஒரு வார்த்தை சொல்லி விட்டாப்புல, அது யதார்த்தமா நம்ம ஊர்ல நடக்கு, நீங்கள் நானும் பேசிட்டா கூட அந்த வார்த்தையை சொல்லுவோம். அதுக்கு ஒண்ணே வந்து ஒரு டிபேட் எடுத்து நடத்தி நம்ம இனத்துல உள்ளவங்க, நம்ம கார்த்திகேயன் சாரு டிபேட்ல சொல்றாரு, உங்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் அவர்களுக்கும் இது சாதாரண வார்த்தையா இருக்கும், ஆனா நாங்களாம் எப்படி இந்த வார்த்தையை உச்சரிப்போங்கிறாரு.
ஆமாமா. ஆமா.
இப்ப வந்து என்னன்னா வைணவத்துல வந்து மன்னிப்பு கேட்டாரா இல்ல சைவத்துல வந்து மன்னிப்பு கேட்டாரான்னு தெரியல.
இல்ல இல்ல நான்
ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் நம்மளோட தங்க முடி இருக்காரு பாருங்க, அதான் பொன்முடி அவரு, பொன்முடி போய் கேட்கிறாரு.
ஆமா. ஆமா.
அப்ப நான் என்ன கேட்கிறேன், பல நாள் என்ன உங்களுக்கெல்லாம் திமுக நிறைய பேர் தெரிஞ்சவங்க எங்களை கேட்டு சொல்லுங்க, அந்த மன்னிப்பு கேட்டேன் மன்னிப்பு கேட்டேங்கிறாருல, அப்ப எப்படி சைவத்துல இருந்து மன்னிப்பு கேட்டாரா இல்ல வைணவத்துல இருந்து மன்னிப்பு கேட்டாரா?
ம்.
சைவம்னா படுத்து மன்னிப்பு கேட்கிறது, ஐயா எப்படியாவது என்னை காப்பாத்துறீங்க ஐயா, இதுக்கப்புறம் என்ன வேற இந்த கட்சியில சேர்த்துக்க மாட்டாங்கன்னு. வைணவம்னா குமிஞ்ச மன்னிப்பு கேட்கிறது நின்னுக்கிட்டு, அது போல எப்படி கேட்டிருப்பாரு?
அவர் ரெண்டுமே கேட்கக்கூடிய ஆள் தான். ஏன்னா அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாரு. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம். ஏங்க நான் என்ன கேட்குறேன்னா, நீங்களும் ஊடகத்துல இருக்கீங்க, ஒரு ஊடக தர்மம் ஊடக இதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்ன காரணம்னா, இதே அண்ணன் சீமான ஒரு வார்த்தை பேசிட்டாருன்னு நீங்க டிபேட் நடத்துறீங்க. இதே அண்ணன் வந்து அண்ணன் மேல ஒரு வழக்கு, அந்த வழக்குக்கு டிபேட் நடத்தி அதை வந்து லைவா போட்டு காமிச்சு ஆஹ் எவ்வளவு எல்லாம் இருக்கிற எத்தனை தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை மீடியாவும் போய் நின்று எடுத்து போட்டீங்கல்ல.
ஜூம்
ஒருத்தர் பகிரங்கமா மேடையில் நின்று பேசுறாரு, படுத்தா இது உட்காந்தா இதுன்னு பேசுறாரு. பேசிட்டு நாங்க இப்படிதான் கட்சியை வளர்த்தோம்னு சொல்றாரு.
ஆஹ் என்ன எனக்கு அது ஒரு சந்தேகங்க. பல பேர் கேட்டாங்கங்க.
அது எப்படி நீங்க வளர்த்தீங்க இப்படி பேசி?
இல்ல என்கிட்ட கேட்பாங்க, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு பத்து ஆண்டுகள் ஆச்சு, என்ன நீங்க வந்து இந்த அளவு தான் கட்சி வளர்த்துருக்கீங்கன்னாங்க.
ம் ம்
நான் இப்ப கூட யோசிச்சேன், காங்கிரஸ் நல்லா வலுவா இருந்துச்சு, இந்த மண்ணில் காங்கிரஸை வீழ்த்துறதுக்கு ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சு கட்சி வளர்த்தான்.
ஆமா. ம்
மொழி பேரை மட்டும் தான் சொல்லி வளர்த்துப்பாங்களோடா திமுக நினைச்சா போய் சாயங்காலத்துக்கு அப்புறம் இந்த கதையா சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க எல்லா இடத்துலயும். இதுதான் இருக்கும் பொழுது விடிஞ்சு பொழுது போனா.
ஆமா ஆமா ஆமா. இது இது எப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு, எனக்கு விவரம் தெரிஞ்சு சொல்றேன், திராவிட மேடைகள்லையும் சரி, திமுக மேடைகள்லையும் நிறைய பேர் அப்ப இருந்த ஐயா தீப்பொறி ஆறுமுகம், அண்ணன் ஐயா வெற்றி கொண்டான், நன்னிலை நடராஜன், இப்படி நிறைய பேர் பேசுவாங்க. ஆனா ரொம்ப கொச்சையா கூட இருக்கும். நீங்க இந்த பேர் ஐயா வெற்றி கொண்டான் பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதா இருக்கும், நீ கேட்க முடியாத, பொம்பளைங்கள்லாம் இப்ப கேட்க முடியாத நிலைமையில இருக்கும். ஆனா இன்னைக்கு ஐயா பொன்முடி அவர்கள் பேசிட்டாங்கன்னு நம்ம வருத்தப்படுறோம். ஆனா இன்னைக்கு பேசல, இது வந்து காலங்காலமா திமுக பேசிக்கிட்டு தான் இருக்கு.
அவரை சத்தியம் பண்ணாப்புல சொல்றாருல்ல.
ஆமா, காலங்காலமா பேசிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து நாகரிகம் வளர்ந்துருச்சு, மீடியாக்கள் சமூக ஊடகங்கள் வளர்ந்துருச்சு.
ஆஹா இல்ல இல்ல இதுல நான் முரண்படுறேன். இன்னைக்கு சீமான் தம்பிகள் வந்துட்டாங்க, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை வந்துட்டாங்க, எடுத்து ஒண்ணு எடுத்து போட்டுறாங்க.
ஆஹ் ஆமா,
இவங்க தப்பிக்க முடியல, எலி வந்து மாட்டுற மாதிரி மாட்டிட்டாங்க.
எலி வலையில மாட்டுற மாதிரி மாட்டிடுறாங்க. இன்னைக்கு என்னன்னா, ஆஹ் இன்னைக்கு வந்து ஏதோ ஒண்ணு டிபேட் எடுத்து பேசக்கூடிய ஊடகங்கள் ஏன் பேச மறுக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன் ஏன் பேச வேண்டியதை பேச மாட்டேங்கிறீங்க, தேவையில்லாததெல்லாம் பேசுறீங்க. அப்ப நீங்க என்ன ஊடகம்? அப்ப உங்களுக்கு வர வேண்டிய கமிஷன் வரலையா?
இல்ல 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 அதுதான் அதுதான் என்ன பிரச்சனைனா,
இல்ல வர வர வேண்டியது வராம போயிரும்னு நினைக்கிறீங்களா? அப்ப நீங்க வந்து மக்களுக்கான ஊடகம்னு சொல்லாதீங்க. ரொம்ப தயவு செய்து மக்களுக்கான ஊடகம்னு சொல்லாதீங்க. நாங்கள் திமுகவின் அடிமை ஊடகங்கள்னு சொல்லிருங்க. நாங்க யாரும் கேட்க போறது இல்ல. ஏன் இதை பேசிக்கிட்டு மக்களுக்கான ஊடகம் அது?
இல்லண்ணா அதுல என்ன நடக்குதுன்னா, இப்போ வந்து நிறைய வந்து ஆடு வந்தாதான் போற மாதிரி ஒரு சூழல் இருக்கு.
ஆஹ் ம்
ரிப்போர்ட்டர் எடுத்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய தம்பிகள் நம்ம தம்பிகள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
அவனே என்ன செய்யறான், ரிப்போர்ட்டரை எடுத்து கொண்டு போய் அவங்க கொடுத்தாலும் அவங்க வந்து மேல இருக்கவங்க போடுறது இல்லைன்னு.
ம்
அப்ப என்ன செய்ய வேண்டியதா இருக்குன்னா, இப்ப நம்மள மாதிரி ஊடகங்கள் வளர்ந்து வரோம்ல, இப்ப நிறைய பேர் வந்து ஃப்ரீலான்சரா என்கிட்டே இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ அதெல்லாம் வந்து பெரிய பெரிய ஊடகங்கள்ல இருக்கிற நம்ம தம்பிகளே வந்து சில பேர் வந்து அதுல இருக்கிறான், அதிலே போல என்கிட்டயே இருக்கிறான். நீங்க ஆளு கட்டினா சொல்ல மாட்டேன், நான் இருந்துட்டு இருக்கிறான். அப்ப என்னன்னா அவன் சொல்றான், இங்க இருந்து எடுத்து நமக்கு அனுப்பணும்னா போக மாட்டேங்குது சார், போட மாட்டேங்கிறாங்க, நீங்க பண்ணி தரீங்களா சார், பண்ணி தரோம் போது தான் நம்ம இருக்கிறோம்.
ம் ம்
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது இந்த காலத்துல நம்ம வந்து பணம் சம்பாதிச்சிடணும், இதுக்குள்ள நம்ம பணம் இருந்தா போதும்.
ம்
அவங்களுக்கு வந்து அந்த நோக்கம் வந்து அதோட நின்று போயிடுது. இன்னைக்கு நம்ம ஊடகம் வச்சுட்டோங்க, நாளைக்கு நம்மளோட பிள்ளைகள் நம்மளோட எதிர்காலங்கள் என்ன ஆகும், நம்ம எதிர்கால தலைமுறை வந்து எந்த லட்சணத்துல இருக்கும், அவங்களுக்கெல்லாம் நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம்ங்கிறது யாருக்குமே இல்லை, நிறைய பேருக்கு இல்லை. அதான் இங்க பிரச்சனை.
இல்ல அது அதுக்கு இன்னொரு காரணமும் க- கடந்த நிகழ்வுகளை நான் சொல்றேன். இப்ப நீங்க ஊடகம் வச்சிருக்கீங்க, நீங்க வந்து அறம் சார்ந்து இந்த மக்களுக்காக பேசணும்னு நினைச்சீங்கன்னா உங்க மேல சாணியை வாரி பிஏ பீ தண்ணி அள்ளி ஊசுறது, இந்த மாதிரி இந்த மாதிரி வேலையெல்லாம் எப்படி மனநிலை?
ம்
இப்ப அவர் வந்து ஒரு சவு சவுக்கு சங்கருங்கிறது ஒரு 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 மீடியா வச்சு நடத்துறாரு, சவுக்கு மீடியான்னு. அவர் வந்து எல்லாத்தையும் எல்லாரும் எங்க அண்ணன் சீமான பேசாத பேச்சா வரலாம், எவ்வளவு பேசியிருக்காரு. அது மாதிரி எவ்வ எல்லாரும் பேசியிருக்காரு, எல்லாரையுமே பேசியிருக்காரு, எல்லாரையும் ஆஹ் அந்த இதை எடுத்து சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு. நீங்க அதை வந்து உண்மையா பொய்யா, அவர் சொல்றது உண்மையா பொய்யாங்கிறது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும்ல.
ம்
நீங்க செஞ்சிருந்தா உங்களுக்கு தெரியும்.
இல்லை, நான் வழக்கே போடலாம்.
நீங்க தான் செய் ஆ வழக்கு போடலாம், இல்லை நீதிமன்றத்தை அணுகலாம், அது ஏதோ பண்ணலாம். ஆனா நீங்க அதை விட்டுட்டு என்ன மனநிலை பாருங்க. ஒரு அது என்ன சொல்றது, சாக்கடை தண்ணி அழைச்சி கொண்ட வீட்டுக்குள்ள ஊற்றி அவரை எவ்வளோ அவமானப்படுத்தி அவர் வந்து இன்னைக்கு மீடியாவே நடத்த முடியாத நிலைமைக்கு அவங்களை தள்ள அவரை தள்ளப்பட்டு, அப்போ நீங்க இந்த மாதிரி உண்மையை பேசணும்னு நினைச்சு வர்றவங்களுக்கு என்ன இப்போ இதுல என்ன ஊடகம்? நான் என்ன சொல்றேன், ஊடகவியலாளர்.
ஆனா ஊடகம்ங்கிறது வருமானத்துக்காக அதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் பண்ண முடியாது.
ம்
இப்போ நம்மள மாதிரி ஆட்கள் தான் அதில் உட்காந்துருப்போம்.
ஆ
எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த சர்வீஸ் நான் தான் பார்க்க போறேன், மக்களுக்காக நான் உழைக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மாதிரிலாம் நிறைய பேர் வந்தாங்கல்ல. அவங்க வந்து இன்னைக்கு வந்து வேங்க வயலுக்கு வந்து இன்னைக்கு திமுக வந்து இது வரைக்கும் போகவே இல்லை. அதெல்லாம் போகல இல்லை போகல.
ஆமா ஆ போல
ஆனா இன்னைக்கு வந்து அந்த மக்களை காப்பாத்துற ஒரே கட்சி இந்த திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறாரு. நேற்று பேசும்போது கும்பகோணத்துல பேசுறாரு, இங்க என்கிட்ட கூட நிறைய ஆஃபர்லாம் கொடுத்தாங்க.
ம்
அந்த ஆஃபர்லாம் பாத்தீங்கன்னா ஆசையை காட்டினாங்க, நிறைய சீட்டு தரோம், ஆட்சியில அதிகாரத்துல பங்கு தரோம்லாம் சொன்னாங்க. ஆனா நான் திமுக விட்டு போகலையே.
ம்
நீங்க ஒன்றரை லட்சம் பேர் செத்தப்ப கூட தான் நீங்க திமுக விட்டு வரல.
ஆமா போல.
அப்ப இந்த காலத்துல நம்ம பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாரு.
ஆமா.
இப்ப அந்த மக்கள் மத்தியில வந்து முழுமையா தமிழர்கள் மத்தியில நல்ல ஒரு ஆதரவு அவருக்கு கிடைச்சிட்டு இருக்குன்னா அது காரணம் என்னன்னா அவரோட உழைப்பு மட்டுமே கிடையாது, இவரோட உழைப்பின்மை அந்த இடத்துல.
ஆமா ஆமா.
இவங்க அந்த மக்கள் நம்பிய வச்சு ஏமாத்திட்டு இருக்கா, அந்த வேலை நடக்குது. இப்ப இது போல வேலைகள் நம்ம நடந்து ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. எல்லாருமே வந்து இவன் அவனோட கூட்டணிங்கிறாங்க, அவங்க இவங்களோட கூட்டணிங்கிறாங்க. கம்யூனிசம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு நீங்க எந்த லட்சணத்துல இருந்துட்டு இருக்குன்னு. இப்ப அதெல்லாம் வந்துட்டு இந்த வெறும் ஒரு பத்து போட்டோ வாங்கி வச்சுட்டு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருல, என்ன என்னண்ணே இப்ப அம்பேத்கரோட இதுன்னா அந்த சமயத்துல வந்து, ஆனா அதுல என்ன வருதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒரு டஃபா ஒரு இது போட்டுருந்தாங்க.
ஆமா. அந்த ம்
இன்னைக்கு அவரு வந்து அம்பேத்கர் சிலைக்கு வந்து தொடச்சி காலைல செருப்பு இல்லாம அவரு கொண்டு போய் மாலை போட்டுட்டு இருக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா.
யார் நம்ம vijay போட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு வாழ்த்துக்கள். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, காலில் செருப்பு ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு, யார் நம்ம ஐயா ஆஹ் இரும்பு கரத்தின் ஓனரு, எங்க ஐயா தமிழகத்தின் முதலமைச்சர், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா, எங்க ஐயா, எங்க அப்பா, நம்மளோட அப்பா மு க ஸ்டாலின் அவர்கள் காலில் செருப்பு ஷூவை போட்டிருக்கிறாரு. அண்ணன் அண்ணன் திருமாவளவன் ஷூவை போட்டிருக்கிறாங்க. போட்டோ வச்சு இவங்க போட்டாங்க. ஏற்கனவே நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், vijay சொல்லிட்டு இருந்தாப்ல டிவி கேக்கும் டிஎம் கேக்கும் தான் போட்டின்னு. யாரும் போட்டோல மாலை போடுறதுங்கிறது போட்டி போல இருக்கு.
போட்டி, அதுதான் போட்டி. மாத்தி மாத்தி இப்போ போட்டா போ.
இப்ப இவங்களுக்கும் தொண்டர்கள் நிறைய இருக்கிறாங்கண்ணே. இது இந்த பசங்க இந்த பக்கமும் இருக்கிறாங்க. ரெண்டு பேர்ட்டையும் கேட்டா என்னன்னே தெரியாது.
ஒண்ணு சாராய கடைக்கு ஏலம் கொடுத்தா இவன் வருவான், பிளாக் டிக்கெட்டுக்கு அதிகமா வந்து நீ வந்து வித்துக்கலாம்னு சொல்லி பணம் கொடுத்தா அவன் வருவான். என்ன அன்னைக்கு பாக்குறேன் சென்னையில அது எங்கன்னு ஓடினாங்க, அந்த ஏதோ போராட்டம் பண்ணுன்னு சொல்லி விட்டு ஓடினாங்களே
இது ஆஹ் இது என்னது அம்ஜியரையோ அந்த வழியோ ஐயோ என்ன தலை தெறிக்க ஓடுறாங்க பத்தியில இல்லையா?
மந்தவெளியா? ஆஹ் வடிவேல் மாதிரி இருந்துச்சு.
ஆஹ்
தம்பரா ஒரு ஓட்டம்.
என்ன அதுதான் அதுதான் அண்ணன் அண்ணன் சீமான் வளர்ப்பிற்கும் இந்த மாதிரி வளர்ப்புக்கும் உள்ள வித்தியாசம்.
ம். ம்.
எத்தனை நீங்க ஆயிரம் வழக்கு போடுங்களேன், அப்படியே தில்லா அனுப்பான். ஏ போடா வழக்கு இல்லைன்னா கிழக்கு விடியாது கிழக்குன்ட்டு போறாங்க நம்ம.
ம்.
அதனாலதான் நம்ம அண்ணன் வந்து எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்றது ரோல் மாடலா வச்சு நம்ம இந்த ப- கட்சியில பயணிக்க கொடுங்க அத்தனை பேருமே வந்து அண்ணனை வந்து ரோல் மாடலா வச்சுக்குவாங்க. ஏன்னா அவரு அந்த மாதிரி தான் வளர்த்துருக்காரு எல்லாரையுமே. ஏன்னா நம்ம வந்து எதையும் வந்து சந்திக்க ம் செஞ்சு காட்டிடுறாரு.
ஆனா அவர் சொல்லி கொடுக்கறதோட அவர் செஞ்சு காட்டிடுறாரு. அவர் வந்து களத்துல நிக்கிறாரு, நம்ம களத்துல நிக்கிறோம்.
ஆமா ஆமா,
இவங்க தலைவர் எங்கேயும் நிக்கிறது இல்லை. யாரும் விஜயும் தான் சொல்றேன்.
அதுதான் ஒருத்தர் போட்டிருந்தாப்புல, அவர் பனையூர் பண்ணையாருங்க அப்படின்னு அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ம். நல்லா இருக்கு.
என்னடா அது போட்டாங்கன்னா உண்மையில அவர் பனையூரை தாண்டி எங்கேயுமே போறதில்ல.
ஆஹ்
கட்சி நிகழ்வு எதுவா இருந்தாலும் பனையூரை தாண்டி அவர் எங்கேயுமே போகல தமிழ்நாட்டுல. நீங்க நீ ரெண்டே ரெண்டு இடத்துக்கு போனாருங்க. ஒண்ணு அவர் முத முதல்ல நடத்துன ஒரு பொதுக்கூட்டம், ரெண்டாவது நம்ம அந்த இதுக்கு பரந்தூர் விமான இதுக்காக போயிருந்தார்.
பரந்தூர்.
ரெண்டு தான் இந்த ரெண்டு வருஷத்துல.
ம்.
வேற எங்க போனாரு? இல்ல.
ம்.
ஆனா அண்ணன் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் சொல்ல எல்லாம் தமிழ்நாட்டுல போகாத இடமே இல்லை, அந்த அளவுக்கு போயிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு, ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு. நேற்று முத கொண்டு நம்ம போர்டு வாரிய மசோதாவுக்கு எதிராக போராடி இருக்கோம்.
அதுதானே கேட்கலான்ட்டு இருந்தேன். என்னன்னா இப்போ வந்து அந்த சமூகத்துக்காக, தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்காக, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக நிக்கிறேன்னவனும் நமக்காக நிக்கல.
ம்
இப்போ அண்ணன் சீமான் வந்து முழுமையா இப்போ பஞ்சமி நிலம் மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு பேசுனது அந்த இடத்துல வந்து முழுமையா வந்து அந்த களத்துல நின்னது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான்.
ஆமா ஆமா
வேற கட்சிக்காரனா இருந்தாலும் உண்மையிலேயே மனசாட்சி இருந்தா அதை ஒத்துக்கணும்.
ஆமா,
இத்தனை ஆண்டுகள்ல வேற யாரும் நிக்கல இந்த இடத்துல.
நிக்கல நிக்கல.
இப்போ வந்து பாமக பேசுச்சு, ஆனா வந்து அந்த அளவு வலிமையா வந்து வெளியில வந்து நிக்கல.
ம்
ஆனா அண்ணன் வந்து நின்னு அந்த இடத்துல எல்லாரையும் ஒன்று திரட்டினாரு.
ஆமா,
அதனால பல விமர்சனங்கள் வந்துச்சு. எல்லா சாதி கட்சி தலைவரெல்லாம் ஒன்று திரட்டுறான், சீமான் வந்து சாதிக்கான ஆட்கள் அப்படின்னு வந்து கூட பல பேர் பேசுனாங்க.
அது எல்லாமே
ஆனா இதை மீறி அதை செஞ்சாரா? சிஏஏ போராட்டம் நடந்துச்சுல்ல, உங்களுக்கு தெரியும், நானே வந்து ஏழு நாள் இங்க நடந்திருக்கேன்.
ஆமா ஆமா இங்க ஆமா ஆமா
என்ன என்ன மாதிரி பல பேர் நாம் தமிழர் கட்சியில இருந்து போயிருக்கிறாங்க, பல பேர் வழக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா இன்ன அந்த சிஏ மட்டுமா, அதே சமயத்துல என்பிஆர் போட்டிருந்தான், என்ன என்எஃப்சி போட்டிருந்தான்.
என்ன என்ஆர்சி என்ஆர்சி எல்லாத்துக்குமே.
இப்ப அதுக்கப்புறம் வக்பு, இப்ப வந்து வக்பு வாரியம் வந்து இப்ப நம்ம வந்து எடுத்து பேசுறோம்.
ம்
இப்ப நம்ம இந்த அளவு பேசும்போது உண்மையிலேயே தடா ரஹீமான் தான் நம்ம கூட இருக்கிறாங்க.
ஆமா,
பாக்கி அந்த மக்கள்ல வந்து பல பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து சில பேர் அந்த தம்பிகள்லாம் வராங்க உள்ள, ஆனா பல தலைவர்களும் இருக்கிறாங்கல்ல, அவங்க உண்மையிலேயே வந்து ஏக இறைவனை ஏத்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தா அண்ணன் சீமான் பக்கத்துல நிக்கணும். சீமான் இல்ல அந்த இடத்துல வந்து நீங்களும் நானும் செய்யறேன், நம்ம பார்த்தா நிக்கணும்.
நிக்க மாட்டாங்க, நி நிக்க மாட்டாங்க, நிக்க மாட்டாங்க. இப்போதைக்கு நான் சொல்றேனே, எப்போதுமே வந்து காலம் அறிந்து கூவுற சேவல் தான் சரியாக தான் இருக்கும். இப்போ நம்ம இவ்வளவு கூவுறோம்ல, இவ்வளவு சொல்கிறோம்ல, நம்ம ஏற்று இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் அந்த இனத்துக்கான மக்கள் வந்து நம்மளை ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கல, ஓட்டு போடுறாங்க.
ம்.
அதை அடுத்த பிரச்சனை.
நம்ம செய்வோம்.
அதை நம்ம அதை நம்ம நம்ம கடமை, பிறவி கடமை. நம்ம நம்ம என்ன நினைக்கிறோன்னா, மாமா மச்சான் சொந்தக்காரன் அங்காளி பங்காளி அப்படின்னு நினச்சி நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் எவ்வளவுதான் நீங்கள் வந்து அவங்களுக்காக நின்று போராடி பேசினாலும் கூட எல்லாருமே அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை, திமுகவுக்கு எதிராக ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் பிஜேபி பி டீமுங்க.
ம்.
பிஜேபியை பேசினா கூட வருத்தப்பட மாட்டேங்கிறாங்க, ஆனால் திமுக பேசினா மட்டும் வருத்தப்படுறாங்க.
ம்.
எங்க பிஜேபியை நம்ம பேசுகிறோம்னு வைங்களேன், பிஜேபி நம்ம திட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆஹா அப்படிம்பாங்க. அதே திமுக பற்றி நீங்கள் ஏதாவது பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் தான் பிஜேபி பி டீம்.
ம்.
இப்போ ஐயா த அண்ணன் தடராமி இருக்காரு, நிறைய பதிவுகளை போடுவார், ட்விட்டரு, நீங்கள் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் பாருங்க, அவர் கமாண்டில் போய் பாருங்களேன், நீ போடா சங்கி, நீ தானே பிஜேபி பி டீம்.
ம்.
அவர் அவர் பிஜேபி பி டீமுங்காங்க.
ம்.
ஆனால் அவங்க இப்போ அங்கே அந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க போடுறாங்கல்ல பதிவு, அவங்கெல்லாம் ஆகத்தரும் இஸ்லாமிய சமுதாயத்துக்காக போரா போராடக்கூடிய புரட்சியாளருங்க. எப்படி தெரியுங்களா? அந்த மதத்துப்படி இங்க பாருங்க, சாராயம் அறாம், வட்டிக்கு கொடுக்கறது பணம் வாங்குறது அறாம். அதே போல் அதில் இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இந்த போதை வஸ்துகள் யூஸ் பண்ணக்கூடிய இது எல்லாமே அது தவறானது அந்த மதத்தில் போதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் விற்கிறவங்க கூட தான் கூட்டணி, வாங்குறவங்க கூட தான் கூட்டணி, அதை ஊற்றி கொடுக்குறவனோட தான் கூட்டணி.
ம்.
ஆனால் அதெல்லாம் தப்பு கிடையாது, ஆனால் வந்து அதெல்லாம் ரைட்டு. ஆனால் பிஜேபி வந்து இதெல்லாம் இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி பேசுகிறோம்னு வச்சுங்களேன் திமுக பற்றி, அண்ணே நான் வந்து நீங்கள் தான் பிஜேபி பி டீம் தெரியுமா, சீமான் தான் பிஜேபி பி டீம் தெரியுமா.
ம். ம்.
நேற்று என்கிட்ட வாதம், நேற்று ஒரு மணி நேரம் எங்கள் சொந்தக்காரன் பூரா வாதம்.
ம்.
நேற்று ஒரு ஃபங்க்ஷனில் நான் எடுத்து சொன்னேன், இஸ்லாமியர்களை தீவிரவாதின்னு சொன்னது யாரு? ஐயா தானே. அதுக்கு கோயம்புத்தூர் கலவரம் நடந்து எவ்வளோ வருஷம் ஆச்சு, கைது பண்ணது இன்ன வரைக்கும் விடுதலை செய்யப்பட்டிருக்கா? இல்லை. அது போல இன்னைக்கு நடக்கக்கூடிய இஸ்லாமிய அந்த அந்த வக்போர்டு வாரிய இதெல்லாம் வந்து இந்த சொத்து யாருக்கிட்ட இருக்கு?
ம்.
வக்பு வாரிய சொத்துக்கள் யாருக்கிட்டங்க இருக்கு? ரெண்டு திராவிட கட்சிகள்கிட்ட தாங்க அதிகமா இருக்கு. இதை தாங்க மீட்கணும். ஆனா இதெல்லாம் இதெல்லாம் சொன்னோம்னா நீங்க பிஜேபி பி டீமுங்க, நீங்க பிஜேபி அப்படிங்கிறாங்க.
திருச்சியில அறிவாலயம் கட்டி இருந்திருக்காங்க. நேத்து வந்து பேசும்போதுதான் ஒரு ஐயா வந்து சொல்றாரு, அறிவாலயம் கட்டினது இடம் வந்து வக்ஃபு வாரியத்தோட இடமா.
ம் ம்
அந்த அதுக்கப்புறம் வந்து அந்த சமூகத்துல உள்ள மக்கள், இஸ்லாமிய மக்கள் போய் அங்க கேட்டிருக்கிறாங்க, நாங்க ஒரு பள்ளிவாசல் கட்டணும், எங்களுக்கு ஒரு இடத்த கொடுங்க கொஞ்சம் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க.
ம்
ஆனா இன்னை வரைக்கும் அவங்க கொடுக்கலையா.
கொடுத்துருக்க மாட்டாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
அதே போல வந்து நம்ம இவர் அன்பில் மகேஷ் இருக்கிறாங்களா மினிஸ்டர், அவங்க வந்து ஒரு மைதானம், விளையாட்டு மைதானம், அதை கூட ஏத்துக்கலாம், விளையாட்டு மைதானம் கட்டியிருக்கிறாங்களாம், அது வந்து வக்ஃபு வாரியத்தோட இடம் தானே.
ஆ ஆ சரி.
நம்ம அதுல வந்து ஒரு குறைகள் இருக்கான்னு கேட்டா இருக்கு, பல இடங்கள்ல குறைகள் இருக்கு, அதுல கொள்ளடிக்கிறானுங்க.
ம்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க மகாராஜா கிட்ட எல்லாம் வந்து அந்த முறையா அந்த இடத்துல போய் சேரல.
ம்
இது இங்கதான் இருக்கான்னு பார்த்தா அப்படி கிடையாது, கோயில் சொத்துக்கள்லயும் அப்படி இருக்கு.
அதனால வந்து நீங்க அதை எப்படி இப்ப அண்ணன் தான் சரியா வைக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா.
நீ வந்து இப்போ திருப்பதியில வந்து ஒரு ரெண்டு பாயை போட்டுரு, இந்த இடத்துல வந்து நீ ரெண்டு அவங்கள போட்டுரு, பிரச்சனை கிடையாது, முடிஞ்சு போச்சு.
ம். ஆமா, முடிஞ்சு போச்சு. அதான் கேள்வி எழுப்புறாருல.
இதுல ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இந்த வக்பாரியம் வக்பாரியம்னா இவங்கெல்லாம் நினைச்சாங்க சரி ஒரு இஸ்லாமியர்களுக்காக இவன் பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நம்ம வந்து அப்படிலாம் பேசல, அது ஒரு ட்ரஸ்ட். இப்போ வந்து ஒரு அந்த இடத்துல வந்து வக்பாரியம் சொல்ல வேணாம், இப்போ மாநாடு ட்ரஸ்ட்னு இருக்குன்னு வச்சுங்க, மாநாடு ட்ரஸ்ட்டை வந்து நான் தான் வச்சு நடத்தணும்.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சியில யாரை வந்து ஆட்கள் வந்து வேட்பாளராக போடணுங்கிறது சீமான் தான் முடிவு பண்ணணும், அண்ணன் தான் முடிவு பண்ணணும்.
ஆமா, ஆமா.
இதுக்கு வந்து இல்லை நீங்க வந்து எல்லாத்தையும் வச்சிருங்க, நான் வந்து ஒரு ரெண்டு பேரை அனுப்புறேன் பாத்துக்கிறேன்னா எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமோ அது போல ஒரு அயோக்கியத்தனம் அங்க நடக்கக்கூடாதுங்கிறது தான் அண்ணன் சீமான் சொல்றாங்க. இத்தனை ஆண்டுகள் வந்து நாங்க தான் வச்சு பாத்துக்கிட்டோம்.
ம்.
இந்த சொல்லுவானுங்கல்ல, நான் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, இந்த கடை தேங்காவை எடுத்து வழி பிள்ளையார் குலைச்சாங்கிற கதையா.
ஆமா.
அவங்க வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, இறை தூதர்களால நாங்க எங்களுக்கு இந்த சொத்து வந்துச்சு, அதுக்கு வந்து யார் யாருக்கெல்லாம் நாங்க கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்க அவங்க நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் எழுதி வச்சிருக்காங்க, அதுக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க யாரும் வந்து இந்த மஞ்சள் பையை எடுத்து சுத்தி வச்சுக்கிட்டு நேரா போய் ப எதுவுமே காசே இல்லாம வந்து இந்த திருட்டு ட்ரெயின் எல்லாம் போனாங்க பல கதையெல்லாம் சொல்றாங்க. அது போல போய் உலக பணக்காரர்களை ஒரு ஆளா கொண்டு போய் தன் குடும்பத்தை மட்டும் வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நான் வேற யாரையும் சொல்லல அதுல. அது போல பல பேர் போய் இன்னைக்கு வந்து வளர்ந்தவங்கலாம் சொல்றாங்கல்ல, அது போல வக்பாரிய சொத்து கிடையாது. அந்த சொத்தையே வந்து நீங்க தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே செய்யறாங்க.
இல்லை, நீங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் பேசுறது நேற்று ஒரு மணி நேரம் வாக்குவாதம், இவ்வளவு விஷயத்தையும் நான் எடுத்து சொல்றேன்.
ம்.
நான் ஒரு ஆளுங்க, என்னை சுத்தி அஞ்சு பேர் திமுக காரவங்க, நான் ஒரு ஆளு.
ம்.
நான் பேசுறதுக்கு அவங்க பதில் சொல்ல முடியல. அதை சொல்றேன், அதான் அதையும் சொல்லிட்டு சொல்றேன். இஸ்லாமியர்களுக்கு திமுக பாதுகாப்புன்னு சொல்றீங்களே, எந்த இடத்துல என்ன பாதுகாப்பு உங்களுக்கு?
ம்.
அதை நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. பாதுகாப்புன்னா நீங்க உங்க இங்க பாருங்க, திமுகவுல திமுகவை முழு முதன்மையாக வளர்த்ததில் நாகூர் ஹனிபாவோட ஒருத்தர் இருக்காருங்க.
ம்.
திமுகவை இன்னைக்கும் அவங்க திமுக மேடைகள்ல பாடக்கூடிய பாடல் யாரு? நாகூர் ஹனிபாவோட பாடல். அந்த குடும்பத்துக்கு திமுக என்ன பண்ணிருக்கு இது வரைக்கும்? அண்ணன் சீமான் மாதிரி ஆட்கள் பேச பேசின உடனே பேசுறதை பார்த்துட்டு இப்பதான் மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எத்தனை வருஷம் கழிச்சு அவர் செத்து எத்தனை வருஷம் ஆச்சு, இப்பதான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அது வேற பிரச்சனை இல்லைங்களா? ஆனா இவங்க இவங்க வந்து என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, திமுகவுக்கு திமுக தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே உங்களை பா அவங்களுக்கு பாதுகாப்பு நீங்க தாங்க ஐயா. நீங்க புரிஞ்சுங்க, இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களை சொல்றேன்னா, திமுகவுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு இஸ்லாமியர்கள் தான்.
ம். ம். ம்.
நீங்க கைவிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன வாங்கின்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா நீங்க இருபது விழுக்க இருபது விழுக்காடு வாக்குகளை நீங்க அள்ளி கொடுக்குறீங்க, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நீங்க நினைச்சா நாலு மந்திரி இருக்கணும், கிட்டத்தட்ட இரு எம்எல்ஏ இருக்கணும், எல்லாம் இருக்கணும். நீங்க இல்ல ஒண்ணுல திமுக திமுக நீங்க பேசுறீங்களே. திமுகவுல இன்னைக்கு இஸ்லாமியர் எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க?
எத்தனை மாநில பொறுப்பாளர்கள் இருக்காங்க, எத்தனை மாநில செயலாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள், இல்லை மந்திரி, எம்பி, எத்தனை எம்பி இருக்காங்க? இதை நீங்க மட்டும் சொல்லுங்களேன். ஒரே ஒரு எம்பிங்க, அதுவும் அந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கா அப்படின்னு ஒரு கட்சிக்கு கொடுத்து ஒரு எம்பி ஆக்கி வச்சிருக்கீங்க.
ம் ம் ம்
அது கூட்டணிக்கு வந்ததுனால கொடுத்துருக்கீங்க. இதை தவிர என்ன இருக்கு சொல்லுங்க.
ஆனா இப்ப நீங்க வந்து யார் எம்பி எவ்வளவு பேர் கொடுத்துருக்காங்க, எம்எல்ஏ எவ்வளவு பேர் கொடுத்துருக்கீங்க என்னன்னு கே- கேக்குறீங்க.
ஆ
அவங்க உரிமைக்காக நீங்க வந்து திமுகவோட கொடுக்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சி வந்து நேற்று வந்து போராட்டத்தை முன்னெடுத்துச்சுல்ல, அதுக்கு முதல்ல இடத்த கொடுத்தீங்களா?
ஆமா, ஆ
அந்த இடத்துக்குள்ள நின்று போராடினான்ல, அவனுக்கு முதல்ல வந்து போராட விட்டீங்களா?
விடலை.
அப்ப நீங்க வந்து திமுக உண்மையிலேயே பிஜேபி ஆதரிக்குதா இல்ல பிஜேபி எதிர்க்குதா? இப்போ இல்லைன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன என்ன நடந்துச்சுன்னா, தமிழ்நாட்டு அரசியல்ல அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆ அது வரும்.
திமுக இங்க கூட்டணியா காங்கிரஸோட, பிஜேபியோட அண்ணா திமுக பிஜேபியோட கூட்டணியா?
ம் ம்
பிஜேபி அண்ணா திமுகங்கிறது தெரிஞ்ச கூட்டணி, திமுக பிஜேபி கூட்டணிங்கிறது மறைமுக கூட்டணி.
ம் ம்
இதுதான் அரசியல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
எந்த இடத்துல இருந்து அவங்க வந்து திமுகவும் பிஜேபியோட கொள்கை எந்த இதுல இருந்து எடுத்து பயன்படுத்தாம இருந்தாங்க. இப்ப மொழி கொள்கை எடுத்துக்கோங்க, அதே போல வந்து நீங்க எந்த எந்த கொள்கை வேணாலும் எடுங்க, வரிசை எடுங்க. இந்த பரந்தூர் விமான நிலையத்தை எடுத்துக்கோங்க.
ம்
இங்க இப்ப ஏதாவது நீங்க வந்து ஏதோ ஒரு கோயில்கள் ஏதோ போராட்டம்னு வச்சுக்கோங்க, உடனே வந்து நாங்க சொல்லுவாங்க, நாங்க தான் வந்து ஆலயத்துக்கு உள்ள எல்லாரையும் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போனோம்னு. ஆனா பெரிய பூட்டை வச்சு பூட்டி விடுவாங்க. பூட்டி விட்டு இல்ல, இதை வந்து என்னன்னா இந்த வலிக்குது. இவ்வளவுக்கும் போய் நிக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செந்தில், இந்த ramkumar, எங்க எங்களெல்லாம் வந்து வழி நடத்திட்டு இருக்க நம்ம அண்ணன், இது போல பல ஊர்ல கொண்டு போய் எல்லாரையும் நிப்பாட்டி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கும் போது, ஒரு நாய் அந்த இடத்துல குலைக்குதுன்னு வச்சுக்கோங்க, தெரு நாயாவே இருக்கலாம், அந்த நாய்க்கு வந்து ஒரு உணவளிக்கணும். அதுதான் வந்து உண்மையான அறம். அதான் தமிழரோட அறமே. அது ஒரு காத்து கொடுக்குது மரம் அப்படின்னா அந்த மரத்துக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணியை ஊற்றணும். தொடர்ந்து பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகளா வந்து தமிழ் தேசியத்தை அமைக்கணும், எல்லாருமே நீயும் தமிழன் நானும் தமிழன்னு எல்லாருமே வந்து ஒன்றிணைஞ்சு நிக்கணும்னு வரும்போது புதுசா ஒரு நடிகன் வரான்னா அவன் பின்னாடி ஒரு பத்து பேர், திருப்பி அதெல்லாம் இல்லை இங்க திமுக வராங்கன்னா இன்னமும் இந்த வாட்டியும் திமுக தாண்டா வரும்னு.
ம் சரி, நான் கேட்குறேன். அது ஐயா நம்ம தளபதினு சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கார்ல vijay ஐயா, vijay டிவிகே கட்சி, அவரோட நிலைப்பாடு என்ன?
ஆஹ் நம்ம தம்பி.
வக்போர்டு வாரியத்தோட வக்போர்டு வாரியத்துக்கு எல்லா கட்சியும் போராடுதுங்க.
ம்
நம்ம ஏற்றுவோம், திமுகவும் போராடுது, நம்ம தான் அப்பஞ்ச தூக்கி தான் அழுகுறோம், அது நம்ம கூட சேர்ந்து அழுகுதுன்னு வைங்களேன்.
ம்
ஐயா விஜயோட நிலைப்பாடு என்ன அதை சொல்லுங்க. ரெண்டாவது, வக்போர்டு வாரியத்திற்குன்னு நாம் தமிழர் கட்சி போராடுதுங்க. போராடுறவங்களை கைது பண்றதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? யார் உங்களை போராட போராடுறவங்களை கைது பண்ண சொன்னது யார்? உண்மையிலே பிஜேபி தான். இங்க எனக்கு என்ன, எனக்கு ரொம்ப நாளா டவுட்டாவே இருக்குண்ணே, இங்க திமுக தான் ஆட்சி ஆளுதா இல்லை பிஜேபி ஆட்சி ஆளுதாங்கிறது ஒரு எனக்கு ரொம்ப நாளா டவுட். ஏங்க எல்லாத்துக்கும் போராடுறவனை பூரா நீ கைது பண்ணி, இப்போ வக்போர்டு வாரியத்தை எதுக்குறேன், அந்த மசோதாவை எதுக்குறேன்னு சொல்லி வெட்ட வெளிச்சமா அப்படியே பெரிய மீடியாவில் பேசிட்டு அலையுது திமுக.
ஏன் அப்புறம் போராடுறன்னு ஏன் தடுக்கிற, ஏன் கைது பண்ற? நீ உண்மையானவன் தான், நீ தடுக்க கூடாது இல்லைன்னு.
உங்களோட ஆதரவு தானே, உங்களுக்கு ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க.
ஆஹ் உங்களுக்கு ஆதரவா தானே நாங்க பேசுறோம். நீங்க அப்படியே இருந்தா நீங்க தடுக்க கூடாதுல்ல, கைது பண்ணக்கூடாதுல்ல. நீ நேற்று திருச்சியில ஏன் கைது பண்ணீங்க? கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எல்லா மாவட்டத்திலையும் நாம் தமிழர் கட்சி போராடுதுங்க, திருச்சியில மட்டும் கைது பண்ணலைங்க. ஏன்னா அங்க வீரியமான அங்க அங்கதான் முக்கியமான பாயிண்ட் இருக்கு திருச்சியில.
ம்
வக்போர்டு வாரிய சொத்து அதிகம் நாங்க திருச்சியை பொறுத்த வரைக்கும் வக்போர்டு இடங்கள் அதிகமா இருக்கு திருச்சியில.
ஓ ம்
வக்போர்டு இடத்த திருச்சியில தான் அதிகமா அபகரிச்சு வச்சிருக்கீங்க.
ம்
இன்னும் சொல்ல போனா பகிரங்கமா குற்றச்சாட்டு சொல்றோம், அதிகமான இடத்த திமுக திமுக கூட்டணி இருக்கக்கூடியவங்க தான் அபகரிச்சு வச்சிருக்காங்க, இல்லைன்னு மறுக்க முடியுமா?
ம் ம்
அப்ப நீங்க போராடுறவங்களையும் போராட விட மாட்டேங்கிறீங்க. ஆனா போராடுறதுக்கு ஏதாவது அனுமதி கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அப்ப வந்து நீங்க நாங்க வந்து பிஜேபி பி டீம், ஆனா நீங்க உண்மையிலேயே வந்து இஸ்லாமியருக்கு பாதுகாப்பான ஆளுங்க நீங்க அப்படிங்கிற கேள்வி எழும்ப வேண்டியது இருக்கு. அப்ப நீங்க பாதுகாப்பான ஆளா இருந்தா நீங்க போராட விடுங்க மக்களை. நீங்க ஏன் அது நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியா இருக்கு, எந்த கட்சியா ஒண்ணு இருக்குங்க, இல்லை இஸ்லாமிய அமைப்புகளே அவங்கள தன்னெழுச்சியா போராடி போராடிட்டு போட்டுங்க. ஏன் விடு விடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப உங்களுக்கு என்ன தெரியுமா, ஏதோ ஒண்ணு செய்தி வந்திருக்கு மேல இடத்துல இருந்து.
அண்ணா கம்பம் சாதிக்கு இந்த பேட்டியில சொன்னாப்புலண்ணே, உண்மையிலேயே வந்து திமுக வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை அந்த இதை எதிர்க்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்
அதுக்கு என்ன செய்யணும்னா எதிர்க்கிறோம் அப்படின்றத சொல்லக்கூடாதான்.
ம் ம்
என்ன சொல்லணும்னா, இப்போ வந்து மேற்கு வங்கத்துல அந்த அம்மையார் சொல்லியிருக்காங்க பாருங்க, நீங்க வேணா அந்த சட்டத்தை போடுறேன்னா போட்டுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னோட மாநிலத்துல அதை நான் வந்து அமுல்படுத்த மாட்டேன், இதுதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து இதுல வந்து கண்டனமும் தெரிவிச்சிருக்கிறாப்புல.
ம் ம் அமல்படுத்த மாட்டேன். ஆமா. ம்
ஆனா இவங்க வந்து அதெல்லாம் விட்டுறாங்க. இப்ப நம்ம vijay பாத்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்கிறாப்புல, அது தெரியல, அந்த வக்பு வாரியத்துக்கு வந்து கேஸ் போட்டிருக்காப்புல.
எதுக்கு?
இப்ப இவங்க திமுக வந்து கேஸ் போட்டிருக்கிறாங்க.
சரி சரி சரி.
இது போல பல பேர் வந்து கேஸ் எல்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்கிறாங்க.
ம்
ஆனா நம்ம என்ன கேட்கிறோம், எல்லாரும் கேஸ் போடுறாங்க, பல பேர் வந்து அண்ணனுக்காக நியூஸ் போட மாட்டேங்கிறாங்க, நம்ம வந்து நியூஸ் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குறோம், இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே தினந்தோறும் பாக்குறீங்க.
ஆமா. ம்.
நம்மளோட ஊடகத்தெல்லாம் இப்ப நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்ல வழக்கு வழக்கு போடுங்க.
பார்க்கும்போது
அது என்னை மாதிரியாலும் உங்க மாதிரியாலும் வழக்கு போடலாம். அதிகாரத்துல இருக்கு நான் இந்த நாட்டை ஆளக்கூடிய நீங்க வழக்கு போடலாமா? நீங்க வந்து கேட்கிற இடத்துல இருக்கீங்க. நாங்க தான் கே நாங்க தான் கே ஆஹ் நீங்க வந்து அதை பெற்றுத்தர இடத்துல இருக்கிறீங்க, நாங்க கேட்கிற இடத்துல இருக்கிறோம்.
இல்ல அந்த துணிச்சல் இருக்கணும்ல.
அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நீங்களும் வழக்கு மக்களோட மக்களா நீங்களும் வழக்கு போடுறோம்னு சொன்னா இது எப்படி எப்படியாப்பட்ட நாடு?
இல்ல அதாவது இவங்க வந்து என்னன்னா இந்த மாநில அரசுல அதை சொல்லுவாங்களே, அடிக்கிறாப்புல அடிக்கிறேன், அழுகுறாப்புல அழுகுறேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து இந்த இந்த வேலைகள் இப்போ வந்து அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நம்ம vijay சொன்ன மாதிரிதான், இவங்களே கிள்ளி விட்டுவாங்களாம் ப்ரோ, ரொம்ப ராங் ப்ரோ, வெரி ராங்.
ஆளு Very wrong.
அதனால புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், வர தேர்தல் வருதுல்ல, என்னைக்க என்னைக்குமே வந்து நம்ம வந்து இங்க வீதியில இந்த கத்தணும்னு அவசியம் இல்லை.
என்ன?
நாம் தமிழர் வந்து ஊருக்கு நேர்ந்து விட்ட பிள்ளைகள் இல்லை, ஆனா ஊர்ல உங்களோட ஒரு பிள்ளைகள். அதை புரிஞ்சுக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரோட கூட்டணின்னு போகாதீங்க, நம்ம கூட்டணி தான் ஜெயிக்கணுன்ற முடிவுக்கு வந்துருங்க. மக்களின் கூட்டணி அண்ணன் சீமான் தலைமையில இருக்கிற நாம் தமிழர் கட்சி கூட்டணி. யாரு வேட்பாளர்னு பார்க்காதீங்க, உறுதியா அண்ணன் சீமான் தான் வேட்பாளர்.
ஆமா
கண்டிப்பா நமக்கான வாக்குகளை தயவு செய்து இந்த வாட்டி தான் செலுத்துங்க. எங்களுக்கு உழைக்க வந்து சத்து இருக்கும் போதே கண்டிப்பா எங்களுக்குன்னு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஆமா, நாங்க ஓடுறப்ப எங்ககிட்ட அதிகாரத்தை கொடுங்க.
நாங்க படுத்து கிடக்கிறப்ப அதிகாரம் கொடுத்து நாங்க வந்து வீல் சேர்ல எல்லாம் வர முடியாது.
நாங்க ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்க வந்து தீக்கா மாதிரி நாங்க வந்து கட்சி நடத்தல.
ஏன்னா நாங்க ஓடணும்னு நினைக்கிறோம். ஆமா
காலையும் ராத்திரியும் போய் ஒரு இடத்துலயே போய் உட்காந்துக்கிட்டு அந்த கதையை சொல்லி நம்ம கட்சி நடத்தல. மண்ணுங்கிறோம், மக்களுங்கிறோம், மலைங்கிறோம், நீருங்கிறோம், நிலங்கிறோம். இதுல எல்லாம் வந்து நிறைய பேரை பார்த்து வந்து நம்ம எல்லாம் ஏங்குறோம். அந்த மாநிலத்துல அப்படி நடக்குது, இந்த மாநிலத்துல இப்படி நடக்குது, நம்ம மாநிலத்தை மட்டும் இங்க பாத்தீங்கன்னா தாய் இல்லாத புள்ள மாதிரி, தந்தை இல்லாத த தகப்பன் இல்லாத குடும்பம் மாதிரி அனாதையா நிக்குதுங்கிறத உணர்ந்துக்கங்க.
ஆமா.
நாங்க வந்து உங்களுக்காக தான் கத்துறோம். இல்லாட்டி எங்களுக்கு எதுவும் யாரும் வந்து இதெல்லாம் இதை செய்யுங்கன்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் வந்து இல்லை.
இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு நினைக்காதீங்க, தயவு செய்து. இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு நினைக்காதீங்க.
இப்போ
இவன் இவங்க இல்லைன்னா அவங்கள தேர்ந்தெடுக்க, அவங்க இல்லைன்னா இவங்களை தேர்ந்தெடுக்குது. நாங்க ஒருத்தர் இருக்கிறோம், இதை நீங்க எப்போதுமே மறந்துடுறீங்க. நாங்க எவ்வளவு நாளா போராடிக்கிட்டு இருக்கோம் இந்த மக்கள், இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் போராடி போராடி எளிமையான மக்கள் நாங்க இது கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் ஓட்டுகளுக்கு மேல வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம். நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு வாக்களிச்சீங்கன்னா நிச்சயமா வர்ற தேர்தலில் நாங்கள் அதிகாரத்துக்கு வருவோம். அதுக்காக நாங்கள் முன்னேறி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். கடைசியாக ஒரு செய்தி சொல்றேன். இப்போ நம்ம ஐயா, இந்த ஒரு எஸ்டிபிஐன்னு ஒரு கட்சி இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
ஆமா,
அவங்க போன தேர்தலில் எங்க இருந்தாங்க தெரியுங்களா? அதிமுகவோட இருந்தாங்க.
நம்ம நெல்லை இது முபாரக்.
ஆமா. இப்போ அவங்க எங்க போவாங்கன்னு தெரியல. ஆனா துண்டு போட்டாங்கன்னு நினைக்கிறேன் திமுகவோட போய்.
ஆமா,
இது மாதிரி அமைப்புகள்லாம் வந்து சந்தர்ப்ப அரசியல் போல இருக்கு பாத்தீங்களா? அவர் அன்னைக்கு சொன்னாரு, எங்க புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயா வந்து எங்களுக்காக நிற்பார் அப்படின்னு. இன்னைக்கு உங்களே விட்டுட்டு போயிட்டார் ஐயா, நாங்க உங்களுக்காக நிக்கிறோம் ஐயா. அண்ணன் சொல்லுவாரு, ஏதாவது பிரச்சனைனா தான் மட்டும்தான் நம்மள்ட்ட சொல்றாங்க.
ஆம்புலன்ஸ் மாதிரி பண்ணிக்குவாங்க. நூத்தி எட்டு அறா நூத்தி எட்டு போது நமக்கே அப்படித்தானே கேட்பாங்க, என்ன அங்கெல்லாம் நடக்குது வர மாட்டீங்களான்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா, ஏதாவது பிரச்சனைனா என்னைய கூப்பிடுறீங்க, ஓட்டுனா அங்க போடுறீங்க, நாங்க என்னடா பண்றது அப்படின்னு அப்படிங்கிற நிலைமையில எங்களை தள்ளிடாதீங்க. தயவு செய்து இனிமேலாவது நாங்க உங்களுக்காக எப்போதும் நிற்போம், உங்களுக்காக இன்னைக்குன்னு இல்லை, எல்லாத்துக்கும் நாங்க நின்றுருக்கோம், இனிமேல் நிற்போம். ஒண்ணு தெரிஞ்சுங்க, உண்மையிலேயே இஸ்லாமிய அமைப்புகளுக்கு பாதுகாப்புன்னா அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் தான். ஏன்னு நான் சொல்றேன்னா, எங்களை மீறி தான் உங்களை தொடணும். அது எங்களை மீறி அவங்க எந்த எந்த காரணத்தையும் தொட முடியாது. அதுக்கு நாங்கள் உறுதியளிப்போம். ஆனால் நீங்கள் திமுக தான் பாதுகாப்புன்னு நினைச்சீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை.
இப்ப அண்ணன் சொன்னதுதான், இங்க இருக்கிற புல் பூண்டுக்கே நாங்க வந்து பாதுகாப்பா நிக்கிறோம் அப்படிங்கும்போது உங்க பிள்ளை குட்டிகளுக்கு, நம்ம பிள்ளை குட்டிகளுக்கு எப்போதுமே வந்து உறுதியா நிற்போம். உணர்ந்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை உறுதியா வந்து வெல்ல வைங்க, துணை நில்லுங்க, அண்ணன் சீமானின் கருத்தை வந்து வலுப்படுத்துங்க. இன்னைக்கு அண்ணன் ரொம்ப நேரம் வந்து நானும் அண்ணனும் பேசிட்டு இருக்குது ஒரு புரோஜனமும் உங்களுக்காக தான் பேசிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம்.
புரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.